இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறுவது இன்றைய தகவல். இதில் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தை அடுத்த வில்லிவலத்தைச் சேர்ந்த வீரராகவன் அவர்களது விவசாய முறைகள் பற்றி பார்ப்போம். தற்சார்பு முறையில் இயற்கை விவசாயத்தில் இறங்கிய இவர் பாரம்பரிய நெல் ரகங்கள் பயிரிட்டு வருகிறார். தனி ஒருவராக இல்லாமல் தனது மனைவியுடன் இணைந்து விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறார். நோய்கள் அதிகரித்து வரும் இன்றைய சூழலில் இயற்கை விவசாயம் செய்வது காலத்தின் கட்டாயம் என்கிறார்கள் இவர்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
வணக்கம், என் பேர் வீரராகவன். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் வில்லிவலம் கிராமத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்களுடைய விவசாய நிலங்கள் வில்லிவலம் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட கோயம்பாக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. கடந்த 12 ஆண்டுகளாக தற்சார்பு முறையில் நஞ்சில்லா விவசாயம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதாவது நஞ்சில்லா விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் மிக மிக முக்கியமானது உணவு, அதுவும் நஞ்சில்லா உணவு. அந்த நஞ்சில்லா உணவை உருவாக்கக்கூடிய வகையில் நஞ்சில்லா விவசாயத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றோம். கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்கனவே எங்களுடைய முன்னோர்கள், எங்கள் பாட்டனார், அடுத்த தலைமுறை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்தான், விவசாயம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. கடந்த ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை முறையில் இருந்த விவசாயம் மாறி ரசாயனம், பூச்சிக்கொல்லிகள் அப்படிங்கிற விஷயம் வந்து மெதுவாக உள்ளுக்கு வந்துருச்சு. நாங்களும் அதே விவசாயத்தை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடந்த 2008 2009 ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தை சார்ந்த ஒரு முன்னோடி விவசாயி தாந்தோணி ஐயா அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வந்து இந்த இயற்கை விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பல நேரங்களில் வந்து விவசாயம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசும் பொழுதும் சமூக மேம்பாட்டுக்கான விஷயங்களை பற்றி பேசும்பொழுதும் நாங்கள் வந்து நிறைய தகவல்களை பகிர்ந்துக்குவோம். அந்த மாதிரி ஒரு நாள் நாங்கள் பேசிக்கிட்டு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஏன் இந்த நஞ்சில்லா விவசாயத்தை முன்னெடுக்கக்கூடாது? சாதாரண விவசாயம் எல்லாருமே செய்யலாம், ஆனால் நஞ்சில்லா விவசாயங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சந்ததியினர் தொடர்ந்து நலமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நஞ்சில்லாத உணவை உட்கொண்டாங்கன்னா மட்டும்தான் அது வந்து சாத்தியம். அதனால் நீங்கள் இந்த நஞ்சில்லா விவசாயத்துக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதோடு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தரிசாக கிடந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவில் அதை வந்து சமன்படுத்தி விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு யோசனையை சொன்னாங்க. யோசனையை சொன்னதோடு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தேவையான கிச்சிலி சம்பா நாற்றும் வந்து எனக்கு வந்து வழங்கி அதுக்கு ஒரு எனக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்தினாங்க.
ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1.5 ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து விவசாயம் பண்ணேன். விவசாயம் செஞ்சு அந்த கிச்சிலி சம்பா நெல்லை உற்பத்தி பண்ணும்பொழுது அதில் இருந்து கிடைத்த மகசூல் பெரிய அளவில் இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து இந்த பெரிய அளவில் இந்த மகசூல் இல்லை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளார ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு. அதில் வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில், அதாவது சரியான பட்டத்தில் சரியான பயிரை தேர்வு செஞ்சோம் அப்படின்னம்னா நிச்சயமாக மகசூலில் எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத அந்த இடத்துல கிடைத்த அனுபவமாக நான் உணர்ந்தேன். அதற்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பாரம்பரிய நெல் ரகங்கள் விதைகள் இருக்கக்கூடிய இடங்களை வந்து தேடி அவர்களிடமிருந்து விதைகளை பெற்று சிறிது சிறிதாக எங்களுடைய அதாவது பயிர் செய்யக்கூடிய பரப்பை வந்து உயர்த்திக்கிட்டே வந்தோம். 1.5 ஏக்கர்லேருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 12-13 ஆண்டுகளுக்கு பின்பு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சற்றேறக்குறைய 37 ஏக்கர் அளவில் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து இன்றைக்கி சொல்லிட்டு வர்றது என்ன அப்படின்னா, விவசாயம் அப்படின்னா விவசாயத்தில் என்னங்க இருக்குது, விவசாயத்தில் என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான். நிச்சயமாக விவசாயத்தால் நஷ்டம் என்கின்ற சூழல் எந்த விவசாயிக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நஞ்சில்லாத தற்சார்பு இயற்கை விவசாயத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வலியுறுத்துகிறோம். இந்த நஞ்சில்லா தற்சார்பு இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விதைகளை ஒரு முறை வந்து நம்ம வந்து யாராவது ஒரு விவசாயிகிட்ட இருந்து வாங்கி நம்ம அதை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த விதை நமக்கு சொந்தமாகி விடுகின்றது. அதற்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான இடுபொருட்களுக்காக நம்ம வெளியில் எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் கிடையாது. பண்ணையை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளினுடைய கழிவுகள், இலை தழைகள், அதனுடைய மக்கு, இதுவே நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். எங்ககிட்ட ஒரு 4 நாட்டு மாடு இருக்குது. 4 நாட்டு மாடு இருக்குது. ஒரு நாட்டு மாடு இருந்தாலே போதும், ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25-30 ஏக்கர் அளவில் வந்து இயற்கை விவசாயத்தை சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து பல்வேறு இடங்களில் வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் 4 நாட்டு மாடுகளை வச்சுக்கிட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மாட்டு சாணம், கோமியம் இவைகளை வைத்து நாங்களே ஜீவாமிர்த கரைசலை தயார் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை பூச்சி விரட்டிகளை வந்து தயார் செஞ்சு பூச்சியை விரட்டி விட்டுட்டாலே போதும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உணவு சங்கிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றின் கழிவு மற்றொன்றுக்கு உணவு அப்படிங்கிற மாதிரி விவசாயிகளுக்கு நன்மை செய்யும் பூச்சிகளும் இருக்குது, தீமை செய்யும் பூச்சிகளும் இருக்குது. தீமை செய்யும் பூச்சிகளை வந்து நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அதுவாகவே அழிச்சிரும். ஸோ அதனால் நாம் தனியாக போய் பூச்சிகளை அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை பூச்சி விரட்டியை வந்து நாங்கள் வந்து முழுமையாக பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து நடவு செஞ்சு அதை வந்து பயிர் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கூடுமான வரையில் பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அதற்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பட்டத்துக்கும் ஒவ்வொரு நெல் ரகத்தை வச்சுருந்தாங்க. இப்போ சம்பா பட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சம்பா ரகங்களை பயிர் செய்கிறோம். குறுவை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரகங்களை பயிர் செய்கிறோம். இந்த ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஏற்ப முன்னோர்கள் வழங்கிய விதைகளை சரியான முறையில் தேர்வு செஞ்சு அதை வந்து சரியான காலத்தில் பயிர் செஞ்சோம் அப்படின்னம்னா நிச்சயமாக மகசூலுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நிலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா விவசாய கிணறுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆழ்துளை கிணறுகளும் போட்டிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சரியான, அதாவது ஏப்ரல் மே அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறுகளும் வந்து வறண்டுரும். அதே மாதிரி ஆழ்துளை கிணற்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான அளவில் வந்து தண்ணீர் இருக்காது. ஒரு 6 மணி நேரம் ஓடும், அதுக்கப்புறம் வந்து திரும்ப அடுத்த நாள் தான் அதை வந்து பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பண்ணையில் எங்கள் ஆழ்துளை கிணறு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு சற்றேறக்குறைய ஒரு 75 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை குட்டையை வந்து அமைச்சோம். பண்ணை குட்டைனா ஏற்கனவே சாதாரணமாக இருந்த ஒரு குட்டையை வந்து சரியாக வடிவமைச்சு அதை முழுமையான பண்ணை குட்டையாக மாற்றணும். அதை பண்ணை குட்டையாக மாற்றினதுக்கப்புறம் உடனடியாக அந்த காலத்தில் பெஞ்ச மழையை வந்து முழுமையாக அறுவடை செஞ்சதனுடைய பலன் போர்வெல் ரீசார்ஜ் ஆச்சு, அதில் வந்து தண்ணி நிரம்பிச்சு. அதற்கு அடுத்த வருடங்களில் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்வெல்லில் வந்து தண்ணி நின்னதாக வந்து விஷயமே இல்லை. தொடர்ந்து எங்களுக்கு வந்து பாசனம் கொடுத்துக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் அப்படின்னா அதுக்கு நிறைய தண்ணீர் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து பெருவாரியாக எல்லாருமே சொல்லிட்டு வர்றாங்க. தண்ணீர் தேவைப்படும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிரை வந்து பாய்ச்சலும் காய்ச்சலுமாக வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா சரியான மகசூல் கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து நல்லா செழித்து வளரக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்குவோம். ஏன் அப்படின்னா தண்ணீரை வந்து நம்ம மேலும் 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 கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னம்னாலும் வந்து அது வந்து முழுமையாக அந்த பயிருக்கு வந்து பயன் தருமா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய ஆராய்ச்சிகள்லையும் கூட சொல்லியிருக்கிறாங்க, அது வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவில் பயன் இருக்காது. பாய்ச்சலும் காய்ச்சலுமாக இருந்துச்சுன்னா தான் அது பெரிய அளவில் பயன் இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் வந்து பாய்ச்சலும் காய்ச்சலுமாக தான் எங்களுடைய விவசாய பண்ணையத்தில் வந்து அந்த முறையை வந்து கடைபிடிச்சிக்கிட்டு வர்றோம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தேவையான நேரங்களில் தேவையான சரியான இடுபொருட்களை இடுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னம்னா ஜீவாமிர்த கரைசல். ஜீவாமிர்த கரைசலை வந்து நாட்டு மாட்டோட சாணம், கோமியம், பயிறு வகை மாவு, வெல்லம் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து நாங்களே வந்து ஜீவாமிர்த கரைசலை தயார் பண்ணி 20 நாட்கள் இடைவெளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் பிடித்து அது வந்து முற்றக்கூடிய சூழல் வரக்கூடிய காலம் வரை அதை வந்து பாய்ச்சறோம். அது மட்டும் இல்லாமல் தேவையான தருணங்களில் மூலிகை பூச்சி வெரைட்டியை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது மட்டும் இல்லாமல் பயிர் வந்து முற்றக்கூடிய தருவாயில் பூச்சி தாக்குதல் இருந்து அது வந்து பயிர் சாய்வாக போயிருமோ, இல்லை அது வந்து கதிர் வந்து முழுமையான அந்த உருட்டு வராதோ, இல்லை அதில் பால் முழுமையாக பிடிக்காதோ, அந்த மாதிரி சூழல்கள் இருந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் தென்பட்டுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் தேமோர் கரைசலையும் வந்து தேவையான சூழலில் மட்டும்தான் அதை தெளிக்கிறோம். எதுவுமே தேவை இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னம்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவினங்கள் வந்து முழுமையாக குறைக்கப்படுது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடுபொருட்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியில் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் பண்ணையை சுற்றி இருக்கக்கூடிய எங்கள் பகுதியிலே இது எல்லாமே கிடச்சிருது. அதை தெளிக்கக்கூடிய செலவு தான், அதை வந்து ஸ்ப்ரேயரில் ஊற்றி தெளிக்கக்கூடிய செலவினம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி வந்து செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சரியான மகசூல் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டும் இருக்குது. இதற்கு அடுத்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை உற்பத்தி செஞ்சிட்டோம், நெல்லை வந்து உற்பத்தி செஞ்சிட்டோம். நெல்லை நெல்லாக விற்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதற்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான விலை இல்லை, ஒரு ஒரு சூழலில் ஒவ்வொரு மாதிரி விலை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு உயர் ரக நெல்கள் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரிய ரகங்களை பற்றி, அந்த பாரம்பரிய நெல்லுக்கான விலை அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யாருக்கும் அதுக்கான ஒரு சரியான ஒரு புரிதல் வந்து இல்லை. இந்த நெல் அந்த நெல் எல்லாமே ஒன்று தானே, அதற்கு என்ன நீங்கள் கூடுதல் விலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த சூழலில் வந்து என்ன அப்படின்னா நம்ம நெல்லை உற்பத்தி பண்ணிட்டோம், அந்த நெல்லை வந்து நெல்லாக விற்பனை செய்யாமல் மதிப்பு கூட்டி அரிசியாக விற்பனை செஞ்சால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வந்துச்சு. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவி இவங்க வந்து சுய உதவி குழுவில் இருக்காங்க. ஸோ அந்த சுய உதவி குழு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் இன் ஹேண்ட் தொண்டு நிறுவனத்தோட ஒரு தொடர்பு எங்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சு. இந்த ஹேண்ட் இன் ஹேண்ட் தொண்டு நிறுவனத்தில் என்ன பண்ணாங்கன்னா அந்த பொருட்களை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ஸோ அந்த பயிற்சியினுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நெல்லை வந்து மதிப்பு கூட்டி அரிசியாக விற்பனை செய்ய ஆரம்பித்தோம். அதற்கான பல தொடர்புகளும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள், தெரிந்தவர்கள் அவர்கள் மூலமாக வந்து இந்த நாங்கள் உற்பத்தி செஞ்ச அந்த விளைபொருட்களை வந்து மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும்பொழுது ஆரம்ப கட்டத்தில் வந்து என்ன இதில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு யோசித்தவங்களாம் கூட தொடர்ந்து அதை வாங்கி உபயோகப்படுத்தி அதனுடைய பயன்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டது அப்புறம் நேரடியாக அதை வந்து அந்த உணர்ந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எங்களிடம் நேரடியாக எங்களுடைய விளை பொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு 500க்கும் மேற்பட்ட நேரடி உபயோகிப்பாளர்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாரம்பரிய நெல் ரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா தூய மல்லி சம்பா, கிச்சிலி சம்பா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காட்டு யானம், கருப்பு கவுனி, செகப்பு கவுனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருங்குருவை, பூங்கார், 60ஆம் குருவை, தூய சன்னா, சின்ன சன்னா, அதுக்கப்புறம் வந்து பொன்னி, தங்க சம்பா, இந்த மாதிரியான நெல் ரகங்களை வந்து நாங்கள் வந்து உற்பத்தி செய்கிறோம். ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு ஒருவருடைய கொடுத்த அறிவுரையினாலையும் அவர் கொடுத்த உந்துதல்னாலையும் அவர் கொடுத்த ஆலோசனையினாலையும் நான் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறி வந்திருக்கிறேன். ஸோ என்னை போன்று என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் இந்த தற்சார்பு இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணமாக இருந்துச்சு. ஸோ இந்த சூழலில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான ஒரு அடித்தளத்தை வந்து நம்முடைய ஹேண்ட் இன் ஹேண்ட் தொண்டு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த சொன்னாங்க. அதில் வந்து யார் யாரெல்லாம் ஆர்வத்தோடு இந்த இயற்கை விவசாயத்துக்கு தற்சார்பு முறையிலான விவசாயத்துக்கு மாறுறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாரையும் கண்டுபிடிச்சு குறிப்பாக அவர்களுக்கு தேவையான இடுபொருள்களில் வந்து முக்கியமான இடுபொருளாக இருக்கக்கூடிய விதைகளை வந்து பார்த்திங்கன்னா எந்த விவசாயிகிட்ட இருக்குது, இயற்கை விவசாயிகிட்ட இருக்குது, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி அதை வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு 45க்கும் மேற்பட்ட விவசாயிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்சார்பு முறையிலான இயற்கை விவசாயத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு வந்து உண்மையிலே இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் இன் ஹேண்ட் தொண்டு நிறுவனத்துக்கு வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க எல்லாரும் வர்றாங்க, அடுத்து இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டு வர்றாங்க. ஸோ உற்பத்தி பண்ண பொருட்களை வந்து விற்பனை செய்கிறதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹேண்ட் இன் ஹேண்ட் தொண்டு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை அவர்களினுடைய வாயிலாக, அவர்களுடைய தொண்டு நிறுவனத்தினுடைய வாயிலாக பல்வேறு இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்கிறதுக்கும் தேவையான உதவிகளை வந்து செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விவசாய உற்பத்தி பொருட்கள் இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்வு இல்லை அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு மனதிலும் வரணும். நஞ்சில்லா இயற்கை விவசாயம். இந்த நஞ்சில்லா இயற்கை விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெல் விவசாயம், கரும்பு விவசாயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற தானியங்கள் விவசாயம் இதை செஞ்சுக்கிட்டு வர்றோம்.
இந்த விவசாய முறையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு வந்த விஷயந்தான். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செயல்படுத்திட்டோம் அப்படின்னம்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த நஞ்சில்லா விவசாயத்தை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நம்மளால் வந்து சரியான பாதையில் எடுத்துகிட்டு போக முடியும். எப்படி அப்படின்னா, உணவு சங்கிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றின் கழிவு இன்னொன்றுக்கு உணவு அப்படிங்கிறது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, கோழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன், இந்த வளர்ப்பு முறைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பண்ணைய முறையில் வந்து இருக்கக்கூடிய ஒன்று தான். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குளம் குட்டைகள் இருக்கும், அதில் வந்து மீன்கள் வளரும். ஸோ அந்த மீன்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நுண்ணுயிர்கள் வந்து அதற்கு உணவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆடு, மாடு, கோழி இவைகளை வளர்ப்போம். நம்முடைய விவசாயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா அவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவாக அளிக்கப்படும். ஸோ அவைகளினுடைய கழிவு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மண்ணுக்கு வந்து உரமாக பயன்படுத்தப்படும். ஸோ இப்படி வந்து இந்த சங்கிலியை வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னம்னா இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வருமானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையான வழியை ஏற்படுத்திடும். விவசாய முறை, பண்டைய விவசாய முறை இதை நம்ம வந்து திரும்ப அதை மீட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். என்னென்னா குடும்பமாக அதில் பணியாற்ற வேண்டும். இப்போ நாங்கள் செய்யக்கூடிய விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நானும் என்னுடைய மனைவியும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து தான் இந்த விவசாய பணிகளை வந்து மேற்கொள்கிறோம். ஒருவருக்கொருவர் எங்களுடைய அனுபவங்களையும் நாங்கள் கற்ற விஷயங்களையும் பகிர்ந்துக்குவோம். நாங்கள் பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா மகளிர் சுய உதவி குழுவில் இருக்காங்க. அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு தெரிந்த நண்பர்களிடம் சொல்லுவாங்க. நானும் என்னை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாய குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்களிடம் வந்து பேசும்போது பல்வேறு கருத்துக்களை தெரிவிப்பேன். இந்த விஷயத்தில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நாம் இந்த இடத்துல வந்து சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, இது என்ன உங்களுக்கு நஞ்சில்லா விவசாயத்திற்கும் சாதாரணமாக ரசாயன உரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு, இதில் என்ன கிடைக்குது, அதில் என்ன கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு இந்த இடத்துல ஒரு கருத்தை நம்ம வந்து பதிவு செஞ்சே ஆகணும். அதில் என்ன அப்படின்னா, சாதாரணமாக ரசாயன உரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்யும் பொழுது உழவு செய்யறதுலேருந்து ஆரம்பித்து அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாற்று விடுவது, நடவு நடுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா களை பறிப்பது, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தேவையான உரங்களை இடுவது, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஆரம்பித்து அறுவடை வரைக்கும் ஆகக்கூடிய செலவினங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய செலவினம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா வந்து பார்த்திங்கன்னா அதற்கான ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லிகளும் தான். சற்றேறக்குறைய ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான செலவு பிடிக்குது. ஆனால் இந்த தற்சார்பு முறையிலான இயற்கை விவசாயத்தை நம்ம கையில் எடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த செலவினம் முழுமையாக தவிர்க்கப்பட்டுருது. ஏன் அப்படின்னா நம்முடைய மண்ணுக்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கக்கூடிய அந்த உரத்தை வந்து பார்த்திங்கன்னா நாமளே தயார் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பூச்சி விரட்டிய மூலிகை பூச்சி விரட்டியை நாமளே தயார் பண்ணுறோம், அதை தெளிக்கிறோம். அந்த வகையில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செலவினம் முழுவதுமாக குறைக்கப்பட்டுருது. அது மட்டும் இல்லாமல் ரசாயன உரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்யும் பொழுது அதிக மகசூல் எடுத்துட்டோம் அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்க அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு ஏக்கருக்கு 30லிருந்து 35 மூட்டை அவர்கள் வந்து நெல் மகசூல் எடுக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, அதே விவசாயத்தை இயற்கை முறையில் தற்சார்பு இயற்கை முறையிலான நஞ்சில்லா விவசாயத்தை வந்து நம்ம வந்து முன்னெடுக்கும் பொழுது 25லிருந்து 30 மூட்டை நெல்லை வந்து பாரம்பரிய நெல் ரகத்தை வந்து நம்மளால் அறுவடை செய்ய முடியும். ஸோ அதில் வந்து கூடுதலாக 5 மூட்டை நெல் எடுக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செலவினம் இதற்கும் அதற்கும் சற்றேறக்குறைய 12,000 ரூபாய் அதிகம். ஸோ இதை மனதில் வைத்தால் நிச்சயமாக எல்லா விவசாயிகளும் இந்த தற்சார்பு முறையிலான இயற்கை விவசாயத்துக்கு மாறணுங்கிற எண்ணம் வந்துடும். தற்சார்பு முறையிலான இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கக்கூடிய எல்லோருமே ஒருங்கிணைந்த பண்ணைய முறையை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நிச்சயமாக ஒவ்வொரு விவசாயியும் சாதனை விவசாயியாக மாற முடியும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இன்னொன்று, இது வந்து என்னால் மட்டும்தான் சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இல்லை. முயன்றால் ஒவ்வொருவரும் சாதனை விவசாயியாக மாற முடியும். எல்லோரும் தற்சார்பு இயற்கை முறையிலான ஒருங்கிணைந்த பண்ணையத்தை அவரவர்கள் பகுதியிலேயே செய்ய முடியும். கிடைக்கக்கூடிய மழை நீரை வைத்தே நாம் விவசாயத்தை செழிப்பாக செய்ய முடியும். அதாவது நம்முடைய நம்மாழ்வார் ஐயாவினுடைய கூற்றுப்படி வந்து பார்த்திங்கன்னா, தண்ணீரை பூமிக்கடியில் தேடாதே, வானத்திலிருந்து வரக்கூடிய மழை நீரை முழுமையாக பயன்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்முடைய நெஞ்சில் உரமாகக்கூடிய வகையில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் மழை தரும் கொடையான நம்முடைய வான் தரும் கொடையான மழையை வந்து முழுமையாக பயன்படுத்தி இந்த தற்சார்பு முறையிலான இயற்கை விவசாயத்தையும் குறிப்பாக ஒருங்கிணைந்த பண்ணையத்தையும் நாம் வந்து சிறப்பாக செய்யணும். நஞ்சில்லா உணவை அளித்து வரக்கூடிய சமுதாயத்தை நல்லதொரு சமுதாயமாக மாற்றுவோம்.